ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயா. கேட்குதுங்களா? இதே மண்டபத்தில் லாஸ்ட்டு முறை பேசி கீழே இறங்குற போது ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டாங்க, விதியை நம்புறீங்களா அப்படின்ட்டு. நான் அங்கே பதில் கொடுத்துட்டு இருக்கிற போது இங்கே ராஜா சங்கர் ஐயா கோவப்படுறாரு, ஐயா இங்கே மீட்டிங் நடந்துட்டு இருக்குது, நீங்கள் அங்கே என்ன மீட்டிங் போடுறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் தான் அஸ்ட்ராலஜியில், நீங்கள் விதியை நம்புறீங்களான்னு கேட்குறாரு. அதே மாதிரி இங்கே இளம் ஜோதிடர்கள் வந்திருந்தால் நீங்கள் நம்ம கணேசன் ஐயா மாதிரிலாம் நிறையா ஜாம்பவான்கள்லாம் நிறையா கருத்து சொல்லுவாங்க, பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வருதோ அதை செஞ்சுட்டு இருங்க. நாளடைவில் ஐயா சொல்கிற பாயிண்ட்டுக்கெல்லாம் நாமளே உள்ளே பூந்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த கட்டம் மட்டும் பார்ப்போம், அப்புறம் நட்சத்திரம் பார்ப்போம், அப்புறம் சாரம் பார்ப்போம், இதெல்லாம் வந்துடும். பயப்படாதீங்க. அவங்களாம் சீனியர்ஸ்லாம் ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் அதே துறையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆழமாக அவங்களுக்கு விஷயம் தெரியும், நிறையா சொல்லுவாங்க. அதனால் நமக்கு வந்து கேட்டுக்கலாம் இதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு என்ன வருதோ நீங்கள் அதில் பலன் சொல்லலாம், அதெல்லாம் எதுவும் தவறு கிடையாது. விதி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. விதி இருக்கா இல்லையாங்கிறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க ஐயா அப்படிங்கிறாரு. நான் வாஸ்து பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கின உடனே அப்போது விதி இருக்குங்க அப்படின்னு நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு மகாபாரதம் கதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களான்னு கேட்டேன். கேள்விப்பட்டிருக்கிறேன்னாரு. அதில் பதிமூணாவது நாள் போர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னாரு. அபிமன்யு தெரியுமான்னு கேட்டேன். தெரியும் அப்படின்னாரு. இந்த உலகம் எல்லாம் காக்கக்கூடிய பரந்தாமன் கிருஷ்ணனுடைய மருமக புள்ள அல்லது கிருஷ்ணன் தாய் மாமனாக போகிறாரு அபிமன்யுவுக்கு. உலகத்தையே வெல்லக்கூடிய வில் வித்தை நாயகன் அர்ஜுனன் அவனுடைய அப்பா. ஆயிரம் யானைகளை காட்டிலும் கூடுதல் பலம் கொண்டவன் பீமன். அவருடைய தாத்தா இந்திரன். இவங்க எல்லாம் இருந்தும் அபிமன்யு இறக்கிறது ஏன் கிருஷ்ணனுக்கு தெரியாதா என்ன? தெரியுமா தெரியாதுங்களா? தெரியுதானே. அவங்களாம் இருந்தும் கூட காப்பாற்ற முடியல. அப்போ இது என்ன சொல்கிறீங்கன்னு அவர் கேட்டேன். அதுக்கு அவரை கையை பிடிச்சிட்டு சொன்னார், என் மகனை இந்த ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருந்தா காப்பாற்றிருக்கலாமா, கார் கொஞ்சம் முன்னாடி கிடச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாமா, எது எப்போ கிடைச்சாலும் விதின்னு ஒன்று வந்துருச்சுன்னா யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக விதின்னு ஒன்று உண்டு.
அடுத்தது இந்த திருமண பொருத்தலை பற்றி ஐயா பேசிகிட்டு இருக்கிற போது சொன்னாங்க, நாய் பார் இந்த நாயுடு தான் என்ன பொருத்தம் பார்த்தேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இந்த நாடார் மகாலில் கரும வீரர் காமராஜரை நினைவு கூறணும். மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கத்தை திறக்கப் போகின்றார். அங்கே ஒரு பத்து நாய்கள் கருப்பு கொடி பிடிச்சி நின்றுட்டு இருந்துச்சு, கத்திட்டு இருந்துச்சு. அந்த பெருமகனாருக்கு இயல்பாகவே பெருந்தன்மை உண்டு. அப்போ பரவாயில்ல, காரை கொஞ்சம் திருப்பி வேறு டைரக்ஷனில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு பெரும் நீர்த்தேக்கத்தை திறக்கிறாங்க. அங்கே அதில் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க. ஏதோ ஒரு சில தவறுகள் நடப்பது, ஜாதகம் சொல்கிற போது ஒரு சில தவறுகள் வந்துடலாம். இப்போ ஐயா வந்து கணேசன் ஐயா ஒரு பாட்டு சொல்கிறாரு, லக்கணத்துக்கு அந்த அதாவது சரி அந்த பேருக்கு முதல் எழுத்து எந்த கிரகமோ அது லக்கணத்துலேயோ ராசிலேயோ அல்லது கேந்திரம் திரிகோணத்தில் இருந்தால் நல்லது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்களும் சில அமைப்புகள் கரெக்டாக இருக்கலாம். அந்த மாதிரி சில நேரங்கள் சிறு தவறுகள் ஏற்படுறது ஒரு இயல்பு. அதுக்கப்புறம் இந்த ஜோதிடத்துறையில் ஐயா ராஜா சங்கர் ஐயா ஏன் வந்ததுக்கு ஆர்வம் சொன்னார், நான் வந்ததுக்கு ஒரு ஆர்வம் உண்டு. நமக்கு எல்லாத்துக்கும் கைகை தெரியும் தானே, கைகை தெரியும் தானே, கிருஷ்ணனுடைய சித்தி, அவங்களுடைய பணிப்பெண் கூனி தெரியும் தானே. கிருஷ்ணர் பிறந்த உடனே கைகை தன்னுடைய கிருஷ்ணனுடைய ராம சாரி ராமருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு அவங்க நாட்டுக்கு போவாங்க. தலைமை ஜோதிடர்கிட்ட ஜோதிடம் பார்ப்பார். பார்த்த உடனே இந்த மரணத்தை பற்றி சொல்ல வந்தாடி இது சொன்னேன். இந்த ராமர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல இறந்து போயிடுவார், அதே அயோத்தியில் வாசம் செய்தால் ராமன் இறந்து போயிடுவான் அப்படின்னு சொன்ன உடனே முதல் பதட்டத்துக்கு உட்படுறவர் கைகை. அப்போ இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜோசியர் சொல்லுவார், பல மகான்களையும் பல புனித நதிகளிலும் நீராடுகின்ற பொழுது ராமனுடைய ஆயுள் கூடுதலாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை வந்து கைகை கூனி பென்று சொல்லிடுவார். இப்போ பட்டாபிஷேகம் நடக்கிறது உங்களுக்கு தெரியும், இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். இப்போ இதை ஞாபகம் வச்சுட்டு இவன் எப்படியோ இந்த பட்டாபிஷேகத்திலிருந்து கிருஷ்ணரை வெளியே எடுத்துடணும், ராமரை வெளியே எடுத்துடணும் அப்படின்னு. ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கிரு ராமர் மேலே பாசம் கொண்டது கூனி, இந்த கூனி பெண்மணி. அப்போ உடனே சந்தர்ப்ப சூழ்நிலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான், சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போ தான் கைகைக்கு ரெண்டு வரம் கொடுக்குறதா தசரதன் கொடுத்த ஞாபகத்தை வச்சு ஏதோ ஒரு நம்ம சொல்கிற மாதிரி சூழ்ச்சி கிடையாது, அது ஒரு நல்ல ஒப்பீனியன் அது. உடனே கையை வச்சு ரெண்டு வரம் கேட்டரா, ராமன் காடாள வேண்டும் பரதன் நாடாள வேண்டும்னு ரெண்டு வரத்தை வாங்கிடுறாங்க.
அதுக்கப்புறம் இது கடைசியாக ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிஞ்சு வந்த உடனே கிருஷ்ணர் கோசலை கைகை அனுமதி வாங்காத கூட முதல் சந்தித்த பெண்மணி யாருன்னா கூனி தான், அந்த வேலை பெண்மணி. ஏன்னா அவர் கிருஷ்ணர் ராமருக்கு தெரியும், ஐயோ இந்த பெண்மணினால தான் நம்ம இப்போ இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்ட்டு. அப்போது சில நேரங்கள் சில மரணங்களை கூட தள்ளி போடுறதுக்கு சில தீர்த்தங்கள், சில புனித மனிதர்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அடுத்தது இந்த சல்லிய தோஷம். இப்போ தான் நான் ஐயாட்ட சொல்லியிருந்தேன், அதாவது வாஸ்துவில் வாயு மூலையின் வளம் தரும் பங்கு அப்படின்ட்டு. வாஸ்துவில் நான் ஒரு பார்ட் மட்டும்தான், வாயு மூலையில் வளம் தரும் பங்கு. எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுங்களா? நீங்கள் அடிக்கடி இந்த திருச்செங்கோடு, திருப்பதி, திருச்செந்தூர் இதெல்லாம் போயிட்டு வாங்க, திருப்பம் வரும். எங்கெல்லாம் இறைவன் பிரசன்னம் ஆயிட்டு இருக்கிறாரோ அந்த ஊருக்கு முன்னாடிலாம் அடைமொழி திருவுன்னு இருக்கும். அங்கெல்லாம் அந்த மண்ணுக்கெல்லாம் போயிட்டு வந்தாவே, அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிடம் உட்காந்துருந்தா கூட நமக்கு வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களெல்லாம் வரும். எல்லோரும் அடிக்கடி இந்த திருச்செங்கோட்டுக்கு வாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும். நீங்கள் வந்து போனதுக்கப்புறம் கூட உங்களுக்கு கஸ்டமர் கூடுவாங்க. உண்மையாகவே நான் பார்த்துருக்குறேன், எனக்கு நிறைய கஸ்டமர் கூடுறாங்க. அதனால் அடிக்கடி நீங்களாம் திருச்செங்கோடு வரணும், அது ரொம்ப சந்தோஷம். இந்த சல்லிய தோஷம் இது இது ஏன் சொல்ல காரணம் அப்படின்னா, இந்த லாஸ்ட் வீக்கு ஒரு வீடு வாஸ்து பார்க்க போனேன். ஒரு பிளாட்டு வந்து விற்கல, பெரிய பிளாட்டு, பெரிய தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எப்படியோ பார்த்துட்டு தெரியப்படுத்தி கூப்பிட்றாங்க. அப்புறம் நல்ல வசதி நிறைந்த வீடு, சுற்றியும் காம்பவுண்டு போட்டிருக்காரு. அந்த செடிகள் வைக்கிறது கொஞ்சோண்டு இந்த கொஞ்சம் மேற்கு தெற்கில் இடத்த குறைச்சி வடக்கு கிழக்கில் இடம் விட்டு கட்டியிருக்கிறாரு. நான் நல்ல வாஸ்து நிபுணர்கள், நல்ல நல்ல ஆளுகளை வச்சு கட்டினேன், இருந்தாலும் என்னை வளர்ச்சி குறைஞ்சிட்டே இருக்கே, என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு கேட்டார். அவங்க வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அப்போது நான் வீடெல்லாம் பார்த்துட்டு உள்ளளவு வெளியளவு எல்லாம் பார்த்துட்டு, வாஸ்துனா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று மனையடி சாஸ்திரம், இன்னொன்று வாஸ்து அமைப்பு. இன்றைக்கி மிக உன்னதமான நாள், வைகாசி இருபத்தி ஒன்று. வாஸ்து பகவான் பத்து முப்பத்தி நாலுக்கு தாம்பூலம் தரித்து முடிச்சிருப்பார். ஓம் வாஸ்து தேவாயா போ வாஸ்து தேவாயா போட்டின்னு சொல்லியிருக்கணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி ஒரு வாஸ்து நிறைந்த நாள். அப்போது அந்த வீடை சுற்றி பார்க்குற இடத்துல ஒரு இடத்துல இருந்து எறும்பு வந்துகிட்டே இருக்குது. அப்போது அவங்க ஒரு நகராட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு. நான் உடனே சொன்னேன், இந்த இடத்த கொஞ்சம் மண் எடுக்க முடியுமான்னு கேட்டேன். ஏ எடுத்தலாமே அப்படின்னாரு. அந்த இடத்த மண்ணை எடுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அங்கே எலும்பு துண்டு. இது சல்லிய தோஷம் ஏகப்பட்டதை சொல்கிறோம் நாம. மண்டையோடு இருக்குது, அது இருக்குது, எலும்பு கூடு, மற்ற ஏதோ சொல்கிறோம். ப்ரெசண்ட்டு சல்லிய தோஷம் என்ன தெரியுங்களா? நீங்கள் நம்ம சாப்பிட்டு, நான் நான்வெஜ் சாப்பிடல, அதனால் எனக்கு அது உடன்பாடு இல்லை.
மற்றவங்க நான்வெஜ்ஜு சாப்பிட்டு அதோட எலும்பு துண்டோ மீனுடைய எலும்பு பகுதியோ உங்கள் வீட்டு பக்கத்தில் கொட்டிட்டு உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே கொட்டிட்டாவோ அது ஒரு சல்லிய தோஷம்தான். அன்னையிலிருந்து ஒரு எதிர்மறையான ஆற்றல் நம்மளை தாக்கும். அதே மாதிரி நெகமெல்லாம் கட் பண்ணுனா கொண்டு போய் வெளியே எறியக்கூடாது. லைட்டாக கொஞ்சோண்டு குழி பறித்து அதை போட்டு நம்ம நெகத்தெல்லாம் மூடிடணும். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்தது ஃப்ளாட். இதை தெரிஞ்ச உடனே இவர்கிட்டருந்து இன்னொரு ஆர்டர் போகுது எனக்கு. இந்த தம்பி கரெக்டாக சொன்னான், இவனை கூப்பிட்டுக்கோ அப்படின்ட்டு. ரொம்ப பெரிய, நான் சாதாரண விற்கிறோம், கார் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே எங்கள் பிளாட்டு விற்கல, நாங்கள் இதுக்கு வேணுங்கிற எல்லா அப்ரூவ்டும் வாங்கிட்டோம், பாருங்கள் சோலார் லைட் போட்டுட்டோம், வாய்க்கால் கட்டிட்டோம், விற்கவே இல்லையே தம்பி அப்படின்னாங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ஏதாச்சும் சேல்ஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரராசி பார்த்து வாங்கணும். உங்களுக்கே வேணும் அப்படின்னா ஸ்திர ராசி பார்த்து சிர சிர மாதத்தில் வாங்கணும். சர மாதத்தில் வாங்கினீங்கன்னா விற்றுடலாம், சிர மாதத்தில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தங்கிடும். அப்போது அந்த ஃப்ளாட்டெல்லாம் போய் செக் பண்ணி பார்க்குறோம். அப்புறம் ஒன்றுமே அவர் பெரிய பிளாட்டு, பெரிய ஜாம்பவான்கள் கூட்டம், இது எப்படி விற்கிறதுன்னு ஐடியா சொல்லிட்டு போ சொன்னால் செய்வீங்களான்னு கேட்டேன் நான். செய்வேன் அப்படின்னாங்க. இது ஒரு மூணு பேர் வராங்க. நான் நடந்து வர சொல்கிறேன். ஒரு கடப்பாறையில் இல்லை, ஒரு குச்சி மட்டும் எடுத்து வாங்கினேன். அப்புறம் ஈசானி பகுதியில் கொஞ்சம் பூமி மாதாட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு ஒரு அடிக்கு மண்ணை தோண்டி எடுத்துருங்க அப்படின்னு. தோண்டி எடுத்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாக வந்துச்சு. அந்த மண்ணை எடுத்து ஒரு கவரில் போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா கவனிக்கணும். இங்கே சிலதெல்லாம் தப்பு பண்ணிடுவோம். அவருடைய நட்சத்திரத்துக்கு சம்பத்துதாரை வரனால தான் இந்த பூஜையை செய்யணும். அப்படி இல்லைன்னா அவருடைய ராசியை நான் ரெண்டு வாரத்தை சொல்கிறேன், நட்சத்திரம் ராசி அப்படின்ட்டு. அவருடைய ராசியில் அவர் ராசிக்கு குரு பார்வை இருக்கணும், அப்போ தான் இதை செய்யணும். அப்போது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மண்ணோட கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து மூணு பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டு ஒரு வாழை இலையிலையோ அல்லது ஒரு தாம்பூலம், தாம்பூலங்கிறது சில்வர் தட்டு இருக்கக்கூடாது, அதில் வச்சுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாளைக்கு அல்லது நூற்றி எட்டு நாளைக்கு அவருக்கு இந்த மண்ணை இடம் வித்துறணும் இடம் வித்துறணும் திருப்பி திருப்பி அதை சொல்லிகிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. நூற்றி எட்டாவது நாளோ அல்லது நாற்பத்தி எட்டாவது நாளோ அதை எடுத்துகிட்டு போய் ஒரு சொம்புல போட்டு கரைச்சி அதே இடத்துல ஊற்றிட்டாருன்னா நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே அல்லது நூற்றி எட்டு நாளில் நூ இரநூறு பர்சன்டேஜ் அந்த இடம் விற்று போயிடும். இது கரெக்டாக உங்களுக்கு வா விற்க வேண்டிய பொருள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் சரமாசத்திலே வாங்குங்கள். உங்களுக்கு வேண்டிய பொருள் என்றால் சிரமாசத்திலே வாங்கிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது உங்களை விட்டு போகாது. அடுத்தது இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாயு மூலை இந்த திருமண தடைக்கு ஏகப்பட்ட பரிகாரம் சொல்கிறாங்க. இந்த திசா புத்திங்கிறாங்க, அந்த தசா புத்திங்கிறாங்க. எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னாவே நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், உங்கள் வீட்டில் வாயு மூலையில் படுத்து தூங்குற மாதிரி இடம் இருக்கா அப்படின்னு கேட்பேன் நான். அதாவது வடக்கும் மேற்கும் சேர்ந்த பகுதி, உங்கள் வாயு மூலையில் படுத்து தூங்குற மாதிரி இடம் இருக்கான்னு நான் கேட்பேன். இருக்குங்க ஐயாமாங்க, அங்கே படுத்து தூங்கு அப்படின்னு. இது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. இந்த கார்ப்பரேட் பீப்புள், கம்பெனி பீப்புள் இருப்பானுங்க பார்த்தீங்களா, தம்பி எந்த ப்ராடக்ட்டும் விற்கவே மாட்டேங்குது தம்பி அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக இந்த வடமேற்கு பகுதியை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஃபைனல் ஃபினிஷிங் ப்ராடக்டை நீங்கள் இந்த வடமேற்கு பகுதியில் வச்சுருங்க, அது ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதாவது இந்த வடமேற்கு பகுதியில் நீங்கள் ஃபைனலாக விற்கக்கூடிய ப்ராடக்டை கொண்டு போய் அங்கே வச்சிங்கனாலும் சேல்ஸ் ஆயிரும். இதுதான் வளம் தரும் வாயு மூலைன்னு நான் சொன்னேன். அடுத்தது சுகப்பிரசவம் ஆகணுமா? ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் டவுட் கேளுங்க. சுக சுகப்பிரசவம் ஆகணுமா? வாயு மூலையில் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவேன், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோட கரெக்டாக அவங்கள எல்லா ஃபிசிக்கல், அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வாயு மூலையில் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறது அதிகபட்சம் நடந்திருக்கு. அடுத்தது இந்த வாயு மூலையில் இன்னொரு சிறப்பு, உங்களுக்கு எங்கெல்லாம் ஆப்ஷன் இல்லையோ, எனக்கு வந்து தென்கிழக்கில் என்னால் வந்து சமையல் கட்டு போட முடியல அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனுக்குன்னு ஒரு பகுதி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட் ஆப்ஷன் முடிஞ்சு ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கு நமக்கு வடமேற்கு பகுதி மட்டும்தான். ஒன்றே ஒன்று, அங்கே நீர் தொட்டி மட்டும் வைக்கக்கூடாது. ஒன்றே ஒன்று நீர் தொட்டி மட்டும் வைக்கக்கூடாது. மற்ற எல்லாத்துக்குமே செகண்ட் ஆப்ஷன் நமக்கு வாயு மூலை வடமேற்கு தான். அடுத்த பா அடுத்த பார்ட், இந்த வாயு மூலையை நம்ம அதிகபட்சம் எப்படி யூஸ் பண்ணோம்னா, இப்போ நீங்கள் டோர் வைக்கிறதுக்கு வந்து புதன் குரு சுக்கிரனில் வச்சுக்கலாம், அது தவறு கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பஞ்சமகா சக்திகளை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் நான். இப்போ இது மேற்கு, அது கிழக்கு, இது வடக்கு, தெற்குன்னு சொல்லிட்டாங்க, தென்மேற்கு அந்த பக்கம். இப்போ இது ஒரு முப்பது அடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முப்பது அடி நமக்கு அஞ்சு ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்கிறோம். முதல் பார்ட்டு ஈசானியம் கை வைக்கக்கூடாது, ரெண்டாவது பார்ட்டில் தண்ணி தொட்டி வச்சுக்கலாம், மூணாவது பார்ட்டு குபேரர் குபேரர் குபேரர், புரியுதுங்களா? நாலாவது பார்ட்டில் கழிவு நீர் தொட்டி, கழிவு நீர் அதாவது செப்டி டேங்க் வச்சுக்கலாம் நாலாவது பார்ட்டில். அஞ்சாவது பார்ட்டு எம்டியாக இருக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சோண்டு இந்த அஞ்சாவது பார்ட்டில் அந்த ஒரு இருபதுல இருந்து இருபது அப்புறம் அப்புறம் இந்த இருபத்தி ஆறு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல, இங்கே தான் நான் தப்பு பண்ணிடுவோம். அதாவது நீங்கள் பஞ்சமகா சக்திகளை அடக்கிறீங்கன்னா உங்களுடைய அஞ்சு ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்கணும். முதல் பார்ட்டு ஈசானியத்தில் கை வச்சிடக்கூடாது, ரெண்டாவது பார்ட்டு நல்ல குடிதண்ணிக்காக வச்சுக்கணும், மூணாவது பார்ட்டு குபேரர் அவங்கள கை வச்சிடக்கூடாது, நாலாவதுல தான் நீங்கள் கை வைக்கணும் செப்டி டேங்க். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் புரியுதா சொல்கிறதெல்லாம்?
அடுத்தது, இந்த மனை உங்களை பார்க்கறதுக்கு யாராச்சும் கூட்டிகிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் கவனிங்க. நிறையா ஸ்கொயர் மனை கொடுத்துட்றான். ஒரே ஒரு சின்ன கான்செப்ட் நாம வச்சுக்கோங்க. இப்போது இது நான் ஒரு இது ஒரு காலி இடம், எம்டி பிளேஸ், மனை வாங்க போகிறாங்க, உங்களை அழைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் வாஸ்து நிபுணர். என்ன அப்படின்னா, நீளம், அதாவது ஒரு இது நீளம் ஒரு அறுபது அடி இருந்துச்சுன்னா அகலம் நாற்பது அடி தான் இருக்கும். இதான் ரூல். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். அதை ஒன்பதால் பெருக்கிருங்க. அதாவது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு சுவாசிக்கிறோமோ அந்த கணக்கு ஒரு நாளைக்கு. இதுதான் இதுதான் கரெக்டான ரூல். இதில் இந்த ரூலில் நம்ம எதுவுமே பின்வாங்கக்கூடாது, எப்பவுமே அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு ஈசானியம் இழுத்து இருந்துருச்சுன்னா அதை ஓகே சொல்லுங்கள். மற்ற பக்கம் எந்த மனை இழுத்து இருந்தாலும் அதை வேண்டான்னு சொல்லிடுங்க. ஈசானியம் மட்டும் கொஞ்சம் இழுத்துருக்கும், டேப்பராக இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படி இப்படி போயிரும் கொஞ்சம் ஈசானியம் மட்டும். அதை மட்டும் நீங்கள் வாங்கலாம். மற்ற எந்த மனையும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒருவேளை அவன் சதிர்ச்சி கட்ட தெரியாத போயிட்டான்னா, இப்போ இதில் பெரிய விஷயம் அந்த சதிர்க்கிறத தப்பு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறையா வீடு காம்பவுண்ட் இல்லாத கட்டுனதுக்கப்புறம் காம்பவுண்டு கட்டுனதுக்கப்புறம் விற்கிற சூழ்நிலைக்கு போயிடுது. என்னென்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். திருவண்ணாமலை ஆகட்டும், ராமேஸ்வரம் ஆகட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாகட்டும், திருப்பதி ஆகட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் சுவர் நல்லா க நல்லா கவனித்து பார்க்கணும். நீங்கள் தெற்கு மேற்கு கொஞ்சம் உயரமாக இருக்கும், வடக்கு கிழக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கும், அதான் கொஞ்சம் உயரம் குறைவாக இருக்கும். எங்கேயுமே நாம் செய்கிற மாதிரி கண்ணாடி பாட்டெல்லாம் பதிச்சிருக்க மாட்டாங்க. எங்கேயுமே இந்த கூரான கத்திகள் மாதிரியெல்லாம் எங்கேயும் வச்சுருக்க மாட்டாங்க. எப்படி இருக்கணும்னா செவுரு டேப்பராக அப்படி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? கோயில் செவுருலாம், மதில் செவுருலாம், காம்பவுண்ட் செவுரு. அதே மாதிரி நீ கோயில் செவுரு அப்படியே உன்னிப்பாக கவனிச்சிட்டே வந்தீங்கன்னா வச்சுங்களேன், வடக்கும் கிழக்கும் காற்றோட்டம் வர மாதிரி வாசல் கால் வச்சுருப்பாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, வடக்கிலிருந்து காந்தப்புலம் வரும், கிழக்கிலிருந்து சூரிய ஆற்றல் வரும். இந்த ரெண்டும் சேர்ந்து கருவறையோ அல்லது நிருதி மூலைக்கோ உள்ளே போகும். அதுக்கு தான் வந்து எப்போ எந்த வீடு பார்த்தாலும் ஒரு முறை நல்லா சுற்றி பாருங்கள், நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. கிழக்கில் எவ்வளவு ஜன்னலை வைக்கிறாங்களோ அவ்வளவு லாபம் வரும், அவ்வளோ தொழில் மாறி மாறி செய்வாங்க. வடக்குலேயும் காற்றோட்டமாக இருக்கணும், கிழக்குலேயும் காற்றோட்டமாக இருக்கணும். இதிலெல்லாம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வடக்கும் கிழக்கும் சுத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு தெற்கு வாசலோ மேற்கு வாசலோ வச்சுருந்தா கண்டிப்பாக ஓனர் காலி பண்ணிடும். புரியுதுங்களா? கண்டிப்பாக ஓனர் இருக்க மாட்டார். நீங்கள் எழுதி சொல்லுங்கள். அதே மாதிரி கிழக்கும் வடக்கும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மேற்கு பகுதியிலையோ அல்லது தெற்கு பகுதியிலையோ கிணறோ ஏதோ இருந்துச்சு அப்படின்னா, குழி இருந்துச்சுனாலும் அங்கேயும் அவர் காலி தான், வம்சமெல்லாம் இருக்காது. கொஞ்சம் இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சுக்கணும். அடுத்தது ஒரு சில பாயிண்டோடு முடிச்சிடுறேன். ஐயா வேறு பக்கத்தில் வந்து நின்றுட்டாரு.
எதுவும் எந்த பரிகாரம் பண்ணி எது செஞ்சும் பலிக்கல அப்படின்னு உங்கள்கிட்ட யாராச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் கூச்சமே சங்கோடமே படாதீங்க படாதீங்க. நான் எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், நான் அவரை பார்த்துட்டேன் இவரை பார்த்துட்டேன், அவங்கள அதிகாலையில் எழுந்து எழுப்ப வைங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பது வரைக்கும் பூமியினுடைய சக்தியும் சூரிய மூணு ஐம்பதுக்கு கொடுக்கக்கூடிய காஸ்மிக் சக்தியும் இடையில நிற்கும். ஃபஸ்ட்டு அவங்க மைண்டை ரெடி பண்ண சொல்லுங்கள். அவருக்கு என்ன வேணுமோ உட்காந்து கண்ணை மூடிட்டு பல்லு விளக்கி மூஞ்சி கழுவிட்டு உட்காந்து அதை திருப்பி திரும்ப சொல்ல சொல்லுங்கள். ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பது அவர் அதிகாலையில் அதிகாலையில் நான் அந்த பரிகாரம் பண்ணிட்டேன் இந்த பரிகாரம் பண்ணிட்டேன். கணக்கு கேட்டால் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு நாள் சைக்காலஜிக்கல் கிளாக்காக வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஏஜ் என்ன முப்பதுனா முப்பது நாள் செய்யுங்க அப்படின்ட்டுருங்க. அப்புறம் இந்த கல்யாண பிரச்சனை பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ எல்லாரும் நம்ம பெருமையாக சொல்லுவோம் தானே, என்ன சொல்லுவோம், நான் போனேன் தலையை நீட்டிட்டு வந்தேன், நான் போனேன் தலையை காமிச்சிட்டு வந்தேன். அந்த ஈவினிங் போகிறதான், போயிட்டு தலையை காமிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அந்த நைட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துடுது. இதனால தான் கல்யாணமே நடக்கிறது நிறையா பேர்த்துக்கு. உங்கள் வீட்டில் உங்கள் கஸ்டமருக்கு யாராச்சும் வந்து என் மகனுக்கோ அல்லது என் மகளுக்கோ திருமணம் ஆகவில்லை என்றால் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும் பரிகாரம் அதுக்கு? அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏழு கல்யாணங்களை அவங்க தொடர்ந்து பார்க்கணும். யார்? இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளையோ பையனோ. எட்டாவது கல்யாணம் எழுதி தருங்க, அந்த பிள்ளைக்கு நடந்துடும். எட்டாவது கல்யாணம் எழுதி தருங்க, கண்டிப்பாக நடந்துடும். அந்த ஆசை வரணும் உள்ளே, அந்த கர்மா கரையணும். அதிகாலையில் போயிட்டு நான் தலையை நீட்டினேன், கையை நீட்டிட்டு வந்தேன், கை நனைச்சிட்டு வந்துட்டேன், இதெல்லாம் வேண்டாங்க. ஒரு திருமண வைபோகத்தை பாருங்கள். க கடவுளுக்கு போய் மெட்டல் மெட்டலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத நம்ம கண்ணார பார்க்குறோம். உயிருள்ள ஜீவன்கள் கல்யாணம் நடக்கிறது நின்று பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணுமா இல்லையா? எவ்வளோ ஒரு சந்தோஷம். மனசார அர்ச்சனை போட சொல்லுங்க. ஆ நல்லா அற்புதமாக வாழட்டும், இது போல் எனக்கும் நடக்கட்டும், இதெல்லாம் காமிங்க. சில விஷயங்களை சைக்காலஜிக்கல் ஓரியன்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நடந்துடும். அவங்கள ஃபஸ்ட்டு வந்து முடியலைங்கிறவங்கள முடிய வைக்க சொல்லுங்கள். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பழக்கப்படுத்துங்க. விளக்கு போட வைங்க, பார்க்க சொல்லுங்கள். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எப்போ எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மனசு சரியில்லை அப்படின்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு சொல்லுங்கள். நிலை கண்ணாடி இருக்குன்னு தானே, நிலை கண்ணாடி, அதில் மங்கள பொருள்களை வச்சுட்டு அந்த நிலை கண்ணாடி வழியாக அவரை பார்க்க சொல்லணும். மங்கள பொருள்களை வச்சுட்டு ஒரு விளக்கு கூட, வீடுகளை நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு விதி விளக்கு உண்டு. நான்வெஜ் செய்யாத வீடுகளை மட்டும்தான் நெய் விளக்கு ஏற்றணும். வீடுகளில் நெய் விளக்கு போடுறீங்கன்னா இருந்தால் அந்த வீட்டில் எப்போவுமே நான்வெஜ் செஞ்சிடக்கூடாது. அப்படி மீறி போட்டிங்கன்னா அது அபத்தம் தான் வரும். அதனால் நிறையா விதிவிலக்கெல்லாம் உண்டு. பார்த்து பக்குவமாக சொல்லுங்கள். உண்மையாகவே இந்த ஜோதிடர்களை நம்பி மக்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க, வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் ஃபேமஸான ஜோதிடர் ஃபேமஸ் ஆகலாம் அதெல்லாம் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நம்ம கணேசன் ஐயா சொன்ன மாதிரி உண்மையும் வாய்மையாக உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்கள், என்ன தெரியுமோ சொல்லுங்கள்.
அதிகபட்ச பரிகாரங்க அப்படிங்கிறது அதாவது ஒளியும் ஒளியும் தான், அதாவது வெளிச்சமும் சத்தம் தான். தெரிஞ்ச பேரை சொல்ல சொல்லுங்கள், தெரிஞ்ச சாமி பேரை சொல்ல சொல்லுங்கள், தீபம் போட சொல்லுங்கள். இந்த தீபத்தில் பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் அடங்கிறதுக்காக ஒரு சின்னதாக மட்டும் ஒன்று நோட் பண்ணி தந்திருக்கிறேன். அது தெரிஞ்சுக்க நீங்கள் ஏன் விளக்கு போடணும் அப்படின்ட்டுனா, அதில் நவகிரக சூட்சுமம் என்ன, பஞ்ச பஞ்சமகா சக்திகள் சூட்சுமம் என்ன அப்படின்ட்டு. விளக்குங்கிறது சூரியன், நெய் எண்ணெய்ங்கிறது சந்திரன், திரிங்கிறது புதன், எரியும் சுவாலை செவ்வாய், சுவாலையின் நிழல் ராகு, சுவாலையில் உள்ள மஞ்சள் நிறம் குரு, சுவாலையில் உள்ள இந்த அணைச்ச உடனே கறி விழுது பார்த்தீங்களா அது சனி பகவான், வெளிச்சம் பரவுது பார்த்தீங்களா அது கேது பகவான், திரி எரிய எரிய தீர்ந்துட்டே பார்த்தீங்களா அது சுக்கிரன். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து எதை எடுத்தாலும் விளக்கு போட சொல்லுவாங்க. விளக்கு விளக்கு போட்டால் நல்லா நடந்துருமா? நடக்காதுன்னு சொல்லுங்கள். விளக்கு போட்டால் நடந்துருமான்னு கேட்டால் நடக்காதுன்னு சொல்லுங்கள். விளக்கு பார்த்து டெய்லி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நீ பார்த்து பிரார்த்தனை செய்யுன்னு சொல்லுங்கள். கோயில்கள் பூட்டி இருந்தால் அவர்கள் சாமி கும்பிடக்கூடாது. கற்பூரம் கொளுத்தி தீபம் எரியிற பொழுது தான் அந்த தீபத்தை பார்த்து தான் சாமி கும்பிடணும். கோயில் கருவறை பூட்டி இருந்தால் சாமி கும்பிடக்கூடாது. மீறி அவங்க சாமி கும்பிடணும்னா அதுதான் அந்த காலத்தில் ரெண்டு கற்பூரத்தை பொருத்தி கற்பூரத்தை கொளுத்தி தீபத்தை பார்த்து சாமி கும்பிடுவாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை சுபிட்சமாகும். உங்களுக்கு ஏதேனும் கேள்வி கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். என்னுடைய பெயர் முனுசாமி. என்னுடைய செல் நம்பர். எந்த வீடு விற்கல, எந்த பிளாட்டு விற்கல, என்ன பிரச்சனை இருந்தாலும் கூப்பிடுங்க. கண்டிப்பாக அதிகபட்சம் டேமேஜ் இல்லாமல், அதிகபட்சம் டேமேஜ் ஆக வேண்டியது ஆகிதான் ஆகும். வீட்டில் பயப்படாதீங்க. வாஸ்துக்காரர் வந்தாரவே உடைக்க வச்சிருவார், லட்சக்கணக்காக செலவு வச்சிருவார். வாஸ்துல பிரச்சனை அப்படின்னா நான் உண்மையாக சொல்கிறேங்க, உண்மையாக. இப்போ நான் ஒன்று சொல்லிட்டுங்களா, பெரிய காய்ச்சல் அப்படிங்கிறோம், மந்திரம் ஊதி வாயில் மூணு தடவை ஊதுறாங்க, பாடம் போடுறாங்க, இதெல்லாம் நம்புறோம்ல, சில நேரம் நல்லாயிருது இல்லை. வீட்டில் வாஸ்து பிரச்சனை அப்படின்னா அந்த காலத்தில் புவனேஸ்வரி தாயார் படம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போல்லாம் இல்லை எந்த வீட்லேயும், எல்லாம் பூஜை அறையோட சுருங்கி போச்சு. புவனேஸ்வரி தாயார் வீட்டுக்கு பக்கத்தில் தொட்டா சுருங்கி இந்த செடியெல்லாம் வைங்க. எக்காரணம் கொண்டு ரோஸ் செடியில் முள் செடி எதுவுமே வீட்டு பக்கத்தில் வந்துடக்கூடாது, புரியுதுங்களா? கனமான மரங்கள் எல்லாம் தெற்கு மேற்கு இருக்க வேண்டும். கனம் குறைவான செடிகள் எல்லாம் வடக்கில் இருக்கிறது நல்லது. வடக்கும் கிழக்கும் நல்லா இடம் விட்டு கட்டுங்க, காற்றோட்டமாக வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். அடிக்கடி உங்கள் வீட்டை சுற்றி வாங்க, அடிக்கடி உங்கள் வீட்டை சுற்றி வாங்க. அந்த வீட்டில் சுபிட்சம் பெருகணும், என்ன வேணுமோ அதை சொல்லுங்கள். ஏன்னா அந்த வீட்டில் தான் நீங்கள் தங்கிட்டு இருக்கிறீங்க. கோயிலை சுற்றுற மாதிரி வீடுகளையும் சுற்றி வாங்க. என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது. இந்த ஸ்டார் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்ந்த செயலாளர் சுப்பிரமணியன் ஐயா அடிக்கடி தமிழ்நாட்டினுடைய சிறந்த வல்லுநரான வாஸ்து ஜாம்பவான்களை எல்லாம் கூப்பிட்டு திருச்செங்கோட்டிலேயே வாஸ்து கிளாஸ் நடத்துகிறாரு. அவர்கிட்ட அடிக்கடி கேட்குற நிறையா ஜாம்பவான்கள் வந்து இங்கே திருச்செங்கோடு வந்து போகிறாங்க. அதை நீங்கள் சுப்பிரமணியம் ஐயாட்ட கேட்டிங்கனாவே அந்த ஜாம்பவான் ஜாம்பவான்கள் வரநாள் வந்து வாஸ்து உயர்நிலை மேல்நிலையெல்லாம் நடத்திட்டு தான் இருக்கிறாரு. அடிக்கடி நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்க. கேட்குற போது அந்த ஜாம்பவான் வ ஜாம்பவான்கள் வரனால நீங்கள் இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிக்கலாம். யாருடைய நம்பருங்க? இதான் இங்கே இருக்குது பாருங்க, சுப்பிரமணியன் திருச்செங்கோடு, இந்த ஸ்டாரு அறக்கட்டளையினுடைய செயலாளர். அவர் அடிக்கடி வாஸ்து கிளாஸ் இங்கே தான் நடத்திட்டு இருக்கிறார். அதான் முன்னாடி ஊதா கலர் சட்டை போட்டு உட்காந்துருக்கிறாரு பாருங்க. மொபைல் அவர் அவங்க மொபைல் வச்சுருக்காங்க. சரி, ஏதேனும் உங்களுக்கு வாஸ்து டவுட்டு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா தயங்காமல் என்னை நீங்கள் கூப்பிடலாம். எங்கே வேணாலும் வருவேன். மினிமம் சார்ஜ் தான் வாங்குறேன். ரொம்ப பேராசைப்படுறதில்ல. அதனால் நீங்கள் தைரியமாக என்னை அழைக்கலாம். ஏதேனும் டவுட் இருந்தால் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கேளுங்க, முடிச்சிடலாம். ஐயா ஐயா வாயு மூளைன்னா அடிக்கடி இந்த காற்றுகள் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய இடம் வேகமாக சேல்ஸ் ஆகும். அதாவது சுகப்பிரசவம் ஆகணும், கல்யாணம் நடக்கணும். ஐயா நல்லா கவனிங்க, வடமேற்கு வடமேற்கு அதாவது மேற்கும் வடக்கும் சேர்ந்து ஒரு ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே படுக்க வைங்க. இல்லை எனக்கு தெரியல, இங்கே இது வடமேற்கு உங்கள் வீட்டில் மேற்கும் வடக்கும் சேர்ந்த இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, கெஸ்ட்டுகள்லாம் வந்தால் நம்ம தங்க வைப்போம்ல, குயிக்காக அவங்க காலி பண்ணி போகணுன்ட்டு அந்த ரூமில் படுக்க வைங்க. புரிஞ்சுப்பாங்க, ரொம்ப குழப்பம். ம் உங்களுக்கு தனிப்பட்ட டவுட்டாக.